90% மக்கள் இன்னும் வாரிசான்றை தவறாக தான் அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வாரிசான்று அப்ளை பண்ண போறீங்கன்னா இந்த வீடியோ பார்க்காம அப்ளை பண்ண போகாதீங்க. இந்த மாதிரி சரியான இன்ஃபர்மேஷன் மூலியமா உங்க டைம் சேவ் பண்ண நினைச்சீங்கன்னா இன்ஸ்டன்ட் சேவையை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பொதுவாக ரெண்டு ரீசனால தான் வாரிசான்று ரிஜெக்ட் ஆகுது. முதல் ரீசன் வாரிசார்களை தவறாக ஆட் பண்ணுறதுனால தான். பொது ஜீவன் படி ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவரோட வாரிசு யார் யாருன்னா, திருமணமான ஆணோ பெண்ணோ இறந்துட்டா கணவர், மனைவி, குழந்தைகள் மற்றும் தாய் தந்தை தான் அவர்களோட வாரிசு. இதுவே திருமணம் ஆகாத ஆணோ பெண்ணோ இறந்துட்டா அவர்களோட தாய் தந்தை மற்றும் கூட பிறந்தவர்கள் தான் அவரோட வாரிசு. பொதுவாக எல்லாரும் பண்ற மிஸ்டேக் என்னன்னா, அப்பா அம்மாவை வாரிசார்களா ஆட் பண்ண மறந்துடுறாங்க. நீங்க அப்ளை பண்றப்ப அப்பா அம்மாவை வாரிசார்களா ஆட் பண்ணிருங்க. செகண்ட் மிஸ்டேக் என்னன்னா, வாரிசான்று அப்ளை பண்றப்ப இறந்தவரோட பர்மனன்ட் அட்ரஸை மாத்தி கொடுக்கறனால தான் வாரிசான்று ரிஜெக்ட் ஆகுது. மதுரையில் வாழ்ந்த ஒருத்தர் சென்னையில் போய் இறந்துட்டாருன்னா அவருக்கு வாரிசு சான்று அப்ளை பண்றப்ப அந்த அட்ரஸ் மதுரை அட்ரஸ் தான் கொடுக்கணும். குறிப்பா அவர் எந்த வில்லேஜில் இருந்தாரோ அந்த வில்லேஜில் தான் அப்ளை பண்ணணும். வாரிசான்றில் இது தவிர்த்து இருக்க சந்தேகங்களை நீங்க கமெண்ட் பண்ணுங்க.